ரூபம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. அறிந்ததும் அறியாததும் நிகழ்விற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். காங்கிரஸ் தான் இந்தியை திணித்ததாம், அதை திமுக தான் எதிர்த்ததாம். திருச்சி வேலுசாமி காட்டம். காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திருச்சி வேலுசாமி பராசக்தி திரைப்படத்தில் இடம்பெற்றிருக்கும் விஷயங்கள் குறித்து காட்டமாக பேசியிருக்கிறார். அப்படத்தில் காங்கிரஸ் தான் இந்தியை திணித்ததாம், அதை திமுக தான் எதிர்த்ததாம் என கூறியவர்களின் குடும்பத்தை சார்ந்தவர்கள் இந்தியில் படித்து பட்டம் பெற்றிருக்கிறார்கள் எனவும், அப்போது இந்தி ஆட்சி மொழியாக வராமல் இருந்ததற்கு காரணம் சஞ்சீவி ரெட்டி தான் எனவும் செய்தியாளர்களிடையே அவர் பேசியிருக்கிறார். திருச்சி வேலுசாமி பேசுகையில், இன்று ஒரு திரைப்படம் வந்திருக்கிறது. அப்படத்தை தயாரித்தது தமிழகத்தின் ஆளுங்கட்சி. அதில் வசனங்கள் பற்றி என்னிடம் சொன்னார்கள். காங்கிரஸ் தான் இந்தியை திணித்ததாம், அதை திமுக தான் எதிர்த்ததாம். எனக்கு இந்தி தெரியாது, இங்கிருக்கும் பலருக்கும் இந்தி தெரிய வாய்ப்பில்லை. அக்குடும்பத்தை சேர்ந்த பாராளுமன்றத்தில் உறுப்பினராக இருக்கக்கூடியவர் இந்தியிலேயே படித்து பட்டம் பெற்றிருக்கிறாரா இல்லையா? அந்த குடும்பத்தை சேர்ந்த இளைஞர் மத்தியில் அமைச்சராக இருந்தபோது அப்போது எப்படி இவர் இந்த இளம் வயதிலேயே மிக சிறப்பாக பணியாற்றுகிறார் என அப்போதைய முதல்வரிடம் கேட்டபோது, அவனுக்கு ஆங்கிலத்தை விட இந்தி நன்றாக தெரியும், அதனால் அவனுக்கு அங்கு மரியாதை இருக்கிறது என சொன்னாரா இல்லையா? இந்தி இங்கு ஆட்சி மொழியாக வராமல் தடுத்ததற்கு ஒரே காரணம் சஞ்சீவி ரெட்டி தான். அப்போது ஆட்சி மொழி எதுவாக இருக்க வேண்டும் என வாக்கெடுப்பு நடக்கும்போது இந்திக்குத்தான் சமமான வாக்குகள் வருகின்றன. அப்போது சஞ்சீவி ரெட்டி இந்தி மொழிக்கு எதிராக வாக்கு போட்டால்தான் அப்போது அது தடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை தமிழக பள்ளிகளில் தமிழ்தான் பாடமொழியாக இருந்தது. அதற்கு பின் வந்த ஆங்கிலத்திற்கு காங்கிரஸ் காரணமா அல்லது திராவிட இயக்கம் காரணமா? அப்போது தமிழ் மொழிக்காக பல சாதனைகளை செய்வதற்கு காமராஜர் காரணமாக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் காமராஜர் திருச்சிக்கு வந்தார். அப்போது அவர் அங்கிருந்து கரூர் செல்ல வேண்டும். அப்போது அவர் இடையிடையே நிறுத்தி சிறுநீர் கழிக்க வேண்டும். அதை தடுத்த வக்ரபுத்தியை நான் கண்ணால் பார்த்திருக்கிறேன். அப்போது அவர் அதை பற்றி கவலைப்படவே இல்லை என கூறியிருக்கிறார். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ரூபம் டிவியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க.